வாக்கு கொடுத்த ஆண்டவர் உண்மை உள்ளவர்மா. அவர் சொன்னபடியே தீமைக்கு விலக்கி நம்மளை காத்து கொண்டாருல்ல.
உண்மைதாங்க. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைய விசுவாசிக்க பழகணும். அப்பதான் இன்னமும் கர்த்தர் நடத்துறத நாம பார்க்க முடியும்.
இப்பதாம்மா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் மனசுக்கும் சமாதானமா இருக்கு. இந்த வருஷம் கட்டாயம் ஆண்டவர் நமக்கு சொந்தமா வீட்டை தருவாருன்னு நம்புறேன்.
கட்டாயம் தருவாருங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்னு வசனம் சொல்லுதில்ல? நம்மளும் கண்களை ஏறெடுத்து ஜெபிப்போம். கட்டாயம் ஒத்தாசை வருங்க. மன விருப்பம் நிறைவேறும்.
ஏங்க நில்லுங்க, உங்களதான். ஏங்க இப்படி அங்க பண்ணுவீங்க?
என்ன பண்ண?
என்ன வேலையை விட்டு தூக்குனதுக்கு நான் கோவப்படாம சந்தோஷப்பட முடியும்? கோவத்துல பேசிட்டேங்க, உண்மைதான். உங்களை மிரட்டினதும் உண்மைதான். அது தப்புன்னு எனக்கும் தெரியும். ஆனா அதுக்காக நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லைங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல? அதுவும் இல்லாம ஜோதி அக்கா விஷயத்துல தலையிடுற.
நீ தேவையில்லாம பேசாத, இதுக்கு உனக்கு சம்மந்தம் இல்ல.
ஏய், என்ன நீ கையை நீட்டுற? இன்னொரு முறை இந்த மாதிரி ஏதாவது பண்ணனு வையே, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
ஒருவேளை கடை ஓனர் மகன் திரும்ப அடிச்சிருப்பாரோ? அதனாலதான் இவர் நம்ம கிட்ட வந்து கோவப்பட்டு பேசுறாரோ?
இவ்ளோ கீழ்த்தரமா இறங்குவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
நீங்க சொல்றது எனக்கு புரியலையே.
ஆமா, மந்திரம் பண்றவங்களுக்கு எப்படி புரியும்?
மந்திரமா? என்ன சொல்றீங்க? எனக்கு உண்மையாவே புரியலங்க.
சும்மா நடிக்காதீங்க.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அப்பா.
என்னப்பா முருகேசா இப்படி ஆயிட்டு? நடந்த விஷயத்த குறிச்சு கேள்விப்பட்ட, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. உன் பையனுக்கு காக்கா வலிப்பு வந்துட்டாமே. நானும் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. நல்லாதான் இருந்தா. ச்சே. எனக்கு தெரிஞ்சு யாரோ உனக்கும் உன் குடும்பத்துக்கும் விரோதமா மந்திரம் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மந்திரமா? என்னன்னு சொல்றீங்க? ஆமாப்பா, உனக்கு பிடிக்காத யாரோ ஒருத்தர் தான் இதை செஞ்சிருக்கணும். இல்லன்னா நல்லா இருக்கிற பையனுக்கு இப்படி நடக்குமா? அப்படி யாருன்னு இருக்கா? ஆ, என்ன வேலையை விட்டு துரத்துனான்ல, அவன்தான் பண்ணிருப்பான். ம்.
என்ன சொல்றீங்க தம்பி? நாங்க எதுக்கு உங்களுக்கு விரோதமா மந்திரம் செய்ய போறோம்? அதுவும் இல்லாம நாங்க ஆண்டவரை நம்புறவங்க. நாங்க எதுக்கு மந்திரத்தை நாடி போகணும்?
உங்களை தவிர வேற யார் செய்ய போறா?
நான் இப்ப என்ன சொன்னாலும் நீங்க புரிஞ்சுக்கிற மனநிலைமையில இல்ல. நான் கிளம்புறேன்.
கிளம்புங்க. ஆனா நீங்க கட்டாயம் அனுபவிப்பீங்க.
ம்.
அப்பா, என்னம்மா யோசிக்கிற?
நேத்து முருகேசனை பார்த்தேங்க.
மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணானா அவன?
கோவப்படாதீங்க, அங்க நடந்ததே வேற. அவர் அதான் சொன்னாரு. ஆமாங்க
அப்ப நாம ஜெபம் பண்ண அதே நேரத்துல ஆண்டவர் நமக்காக யுத்தம் செஞ்சிருக்காரா?
ஆமாங்க. ஆனா பாதிக்கப்பட்டது முருகேசனோட பையன். அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆண்டவர் காரணம் இல்லாம எதுவும் செய்ய மாட்டாருமா.
அதுவும் உண்மைதாங்க. ஆனாலும் பாதிக்கப்படுறது ஒரு சின்ன பையன் தானேங்க. அதான் மனசு கேட்கல.
இப்ப என்ன செய்ய போற?
தெரியலங்க, ஜெபிப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கப்பா?
ஜோதி, பெற்றோர்களோட தவிர பிள்ளைகள் இடத்துல விசாரிக்கிற ஆண்டவர் தானமா நம்முடைய தேவன். ஒருவேளை நீ அப்படி யோசிச்சு பாரு. என்னம்மா யோசிக்கிற? பெற்றோரின் பாவம் பிள்ளைகளை பாதிக்கும்ல. முருகேசன் பண்ண தப்பு அவன் பையனை பாதிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீ என்னம்மா நினைக்கிற?
இருக்கலாம்ப்பா, நான் இந்த விதத்துல யோசிக்கல. ஒருவேளை அது உண்மையா இருந்தா முதல்ல முருகேசன் கிட்ட தான் பேசணும்.
ம், நீ பேசாதம்மா. உன் மேலதான் அவன் கோபமா இருக்கானே. நான் பேசுறேம்மா அவன்கிட்ட, நான் புரிய வைக்க பாக்குறேன். முருகேசா, உன் மகன் எப்படி இருக்கான்?
ஏன் இன்னும் எதுவும் செய்யறதுக்கு உங்களை தூது விட்டுருக்காங்களா?
நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. ஜோதியும் டேனியும் அப்படிப்பட்டவங்க இல்ல.
அவங்க அப்படிப்பட்டவங்க இல்லனா எதுக்குங்க என் பையனுக்கு இப்படி ஆகணும்?
இத பாரு, யாரோ சொன்னதை நீ மனசுல வச்சுக்கிட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. இப்படி யோசிச்சு பாரு, ஒருவேளை நீ செஞ்ச தவறான காரியத்துக்கு உன் பையன் பாதிக்கப்பட்டிருக்கலாம்ல. ஆமா முருகேசா, பெற்றோர்களோட பாவம் பிள்ளைகளை பாதிக்கும்.
அப்பது என்னதானே பாதிக்கணும்?
உன்னை பாதிச்சா நீ உணர மாட்ட. அதுவே உன் பிள்ளைய பாதிக்கும் போது.
ஏன் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க, உள்ள வாங்க முருகேசன், உள்ள வாங்க, உட்காருங்க.
அக்கா,
ம்.
நேத்து நைட் எனக்கு தூக்கமே வரல. நான் செஞ்ச தப்பெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை நான் செஞ்ச இந்த காரியம் என் பையனை பாதிச்சிருக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. எனக்கு என்ன பண்றதுனே புரியலக்கா. வேற வழியும் தெரியல. அதான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
இல்ல பிரதர், உங்களோட தவறான காரியத்துல தான் உங்க மகன் பாதிக்கப்பட்டானே இல்ல, அதுவும் ஒரு காரியமா இருக்கலாம்.
நான் என்னக்கா செய்யணும்?
முதல்ல நீங்க செஞ்சது தப்புங்கிறத புரிஞ்சுக்கணும். அத பாவத்தை மன்னிக்கிற கர்த்தர்கிட்ட சொல்லணும். இந்த சூழ்நிலைமையில உங்களுக்கு ஒரு உதவி தேவை. இந்த உதவி ஒத்தாச எங்கிருந்து வரும் தெரியுமா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாச வரும். ஆமா பிரதர், நான் உங்களை மதம் மாத்தல, அத ஆண்டவரும் விரும்பல.
நம்ம பாவத்தை மன்னிக்கிற தெய்வம் இயேசு மட்டும்தான். அவர்கிட்ட நீங்க செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேளுங்க.
மன்னிப்பாரா?
கட்டாயம் மன்னிப்பாரு. அவர் அன்புள்ள தெய்வம். அது மட்டும் இல்ல, உங்க பையனோட சுகத்துக்காகவும் நீங்க வேண்டுதல் செய்யுங்க. இயேசு கட்டாயம் உங்க பையனுக்கு சுகம் தருவாரு.
சுகம் கிடைக்குமா? என் பையனுக்கு சுகம் கிடைச்சிருமா?
கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இயேசு உங்க பையனுக்காக காயப்பட்டாரு, அடிக்கப்பட்டாரு. அவர் சிந்தின ரத்தம், அவர் சரீரத்துல ஏற்பட்ட காயம் உங்க பையனுக்கு கட்டாயம் சுகத்தை கொண்டு வரும். ஏன்னா அவர் நமக்கு ஒத்தாசை செய்யும் தேவன்.
நீங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியல, நம்பாமலும் இருக்க முடியல. ஆனா நீங்க சொல்றத நான் கண்டிப்பா செய்யறேன்க்கா.
சரிப்பா.
நான் கிளம்புறேன்.
ம்
உனக்கு ஒண்ணும் ஆகாதுடா.
ஜோதி, நான் முதல்ல போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
ம்
அப்புறம் நம்ம ஷாப்பிங் போலாம் என்ன?
ம்
ஓகே.
அக்கா,
ஆ
ஆ,
முருகேசன்,
உங்களை பார்க்கதான்க்கா வந்தேன்.
என்னப்பா?
பையன் இப்ப ரொம்ப நல்லா இருக்கா. ரொம்ப நன்றிக்கா.
ஐயோ, ரொம்ப சந்தோஷம் பிரதர். நன்றிய கர்த்தருக்கு சொல்லுங்க.
அண்ணே, என்னை மன்னிச்சிருங்க அண்ணே. நான் பண்ண தப்புக்கு உங்ககிட்ட சண்டை போட்டுட்டேன். என்னை மன்னிச்சிருங்கண்ணே. உங்களை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், தப்பாவும் நடந்துகிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைப்பா. இப்போ அது புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே போதும்.
நீங்க சொன்ன வார்த்தையை கேட்டு நானும் வீட்டுக்கு போய் கண்ணீரோட உங்க தெய்வத்துக்கிட்ட கேட்டேன். என்ன நடந்துச்சுன்னே தெரியல. என் பையன் தெளிவா பேச ஆரம்பிச்சிட்டான். வழக்கமா வர வலிப்பு அவனுக்கு வரவே இல்லை. என் மனசுக்குள்ளேயும் பெரிய சமாதானம் வந்த மாதிரி இருந்துச்சுக்கா.
அதுதான் ஒத்தாச தருகிற தேவனுடைய மகிமை.
இப்ப நான் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு எப்ப உதவி தேவைப்பட்டாலும் ஒத்தாசை அனுப்புற தெய்வம் ஒருத்தர் இருக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்.
முருகேசா, நான் கடை ஓனர்கிட்ட பேசியிருக்கேன். உன்னுடைய சூழ்நிலைமையை எடுத்து சொல்லியிருக்கேன். மறுபடியும் உன்னை சேர்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கடைக்கு வந்து வேலையில சேர்ந்துக்கப்பா.
வேண்டாண்ணே.
ஆ,
மறுபடியும் நாங்க வந்து வேலைக்கு சேர்ந்தா அது நல்லா இருக்காது.
அப்போ குடும்பத்தை நடத்த என்ன பண்ண போற?
அதான் ஒத்தாசை அனுப்புற தெய்வம் இருக்குல்ல, எனக்கு பிரச்சனையே இல்ல. நான் வரேன்.
ம்.
வரேன்க்கா, பாய் சொல்லு.
ஆ சரி, பாய்.
வா.
வாங்க உள்ள போலாம்.
இனிய இல்லறம்.